ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி 79வது தலைப்பு, பணியற்ற நாள் பாழே. தினமும் தூங்கப் போகும் முன்பு இன்று ஜனசமுதாயத்துக்கு நாம் ஏதாவது கைங்கரியம் பண்ணினோமா என்று கேட்டுக்கொள்ள வேண்டும். ஈஸ்வரனை பற்றி பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்று தேவாரத்தில் சொல்லியிருக்கிறது. அந்த மாதிரி நாம் பரோபகாரம் பண்ணாமலே ஒரு நாள் போயிற்று என்றால் அது நாம் பிறவா நாளே, அன்றைக்கு நாம் செத்துப்போனதற்கு சமம்தான் என்று வருத்தப்பட வேண்டும். பந்துக்கள் செத்துப்போனால் நமக்கு தீட்டு என்று ஒரு புண்ணிய காரியத்துக்கும் உதவாமல் ஒதுக்கி விடுகிறார்கள். நாமே செத்த மாதிரி என்றால் இதுதான் பெரிய தீட்டு. பரோபகாரம் செய்யாத ஒரு தினத்தில் புண்ணியத்தின் பக்கத்திலேயே நாம் போகவில்லை, தீட்டுக்காரர்களாகிவிட்டோம் என்று ஃபீல் பண்ண வேண்டும். நாம் எத்தனை சின்னவர்களாக இருந்தாலும் நம்மாலும் முடியக்கூடிய சின்ன தொண்டு இல்லாமல் இல்லை. இப்படி அவரவரும் தனியாகவோ சங்கமாகச் சேர்ந்தோ ஏதாவது பொதுநலக் கைங்கரியம் பண்ணியே ஆக வேண்டும். தண்ணீர் இல்லாத ஊரில் ஒரு 10 பேர் சேர்ந்து கிணறு வெட்டுவது, ஏதோ ஒரு பிள்ளையார் கோயில் மதில் இடிந்திருந்தால் அதை 4 பேராகச் சேர்ந்து கட்டுவது, பூஜை நின்று போன ஒரு கிராம கோயிலில் ஒரு கால பூஜைக்காவது 4 பேரை யாசித்து மூலதனம் சேகரித்து வைப்பது, பசுக்கள் சொரிந்து கொள்வதற்கு ஒரு கல்லேனும் நாட்டுவது, நாம் படித்த நல்ல விஷயங்களை 4 பேருக்கு சொல்லுவது, எழுதுவது, 2 ஸ்லோகமாவது பாசுரமாவது நாமாவளியாவது பாடி 4 பேர் மனசில் பகவானை பற்றிய நினைப்பை உண்டாக்குவது, குப்பை கூளங்களை பெருக்குவது, இந்த மாதிரி ஏதாவது தொண்டு அன்றன்றும் செய்ய வேண்டும். ஓசைப்படாமல் செய்ய வேண்டும் என்பது முக்கியம். குடும்ப கடமைகளை விட்டுவிட்டு சோசியல் சர்வீஸ் என்று கிளம்ப வேண்டியதில்லை. அதையும் விடாமலே இதுவும் கடமை என்ற உணர்வோடு சேர்ந்து கொண்டு செய்ய வேண்டும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.